வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். முந்தைய பதிவிலே, முந்தைய குறளிலே மழை நீரானது, அந்த புயல் என்னும் மழை நீரானது உன்னை வாழவும் வைக்கும், அதுவே உன்னை கெடுக்கவும் செய்யும். அதனால் அந்த புயல் சீற்றத்திலிருந்து காத்துக்கொள்ள நீங்கள் தயாராகுங்கள் என்று சொல்லி அடுத்த குறளுக்கு வருவோம். நீரின்றி அமையாது உலகம். ஆனால் அது யார் யாருக்கு, அவங்களுக்கு இவங்களுக்கு அப்படின்னு இருக்காது. புயல் நல்லவன் கெட்டவன் அப்படின்னு புயல் பார்க்குமா? புயல் பார்க்காது. அதாவது இவன் கெட்டவன், இவனை அழிச்சிடணும் புயலால் அப்படின்னு நினைக்காது. அது மொத்தமாக பொதுவாக எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய வல்லமை, எல்லாத்தையும் ஆக்கக்கூடிய வல்லமை. அதாவது நீரின்றி அமையாத உலகம் எனில் யார் யாருக்கும் வா நின்று அமையாது ஒழுக்கு. அது ஒழுங்குமுறை, அது அப்படி தான் வரும். ஆனால் அடுத்த குறளில் பாரு, விசும்பின் துளி வீழின் அல்லார். விசும்பின், விசும்பின் அதாவது முறையான அளவான அந்த மழைநீர் மண் மீது விழலைன்னா விசும்பின் துளி வீழின் அல்லார் மாற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அறிவது. விசும்பின் துளி வீழி, விசும்பின் அதாவது நமக்கு தேவையான முறையான அளவான அந்த மழை நீரானது மண் மீது விழலை அப்படின்னா சின்ன புல் நிலம் கூட தலை தூக்காது. அதாவது ஒன்று அளவுக்கு மீறி மழை பெஞ்சால் அழிஞ்சிடும், மழை இல்லைனாலையும் காஞ்சிடும். ஆனால் அளவான மழை தேவை. என்ன தேவை? அளவான மழை தேவை. அதனால் அந்த அளவான மழை ஒழுங்காக பெய்யலைன்னா சின்ன புல்லினா கூட தலை தூக்காது, அது அழிஞ்சு போயிடும். அதனால் விசும்பின் துளி வீழின் நல்லார் மாற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. இப்போ ஒரு ஒரு பயிர், இப்போ நம்ம ஒரு விவசாயம் செய்கிறோன்னா அதுக்கு அளவான நீர் தேவை. அளவுக்கு மீறி தண்ணி பாய்ச்சினோம்னா விளைஞ்சிடும்னு நினைக்கிறீங்களா? அது விளையாது. அதனுடைய அளவு தெரிஞ்சு அதனுடைய முறை தெரிஞ்சு அதனுடைய அளவு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீர்ப்பாசனம் செஞ்சோம்னா அதனுடைய அந்த பயிரின் அளவு, அதாவது நல்ல தரமான விளைச்சல் வரும். அளவுக்கு மீறி தண்ணி பாய்ச்சினாலும் கெட்டுடும், தண்ணி இல்லைனாலும் காஞ்சிடும். அதனால் அதே மாதிரி தான் மழை நீரும். அளவுக்கு மீறி பெஞ்சாலும் அது கெடுத்துடும், மழை பெய்யலனாலும் கெட்டு போயிடும். அதனால் அளவான மழை தேவைன்றதை இந்த குறள் நமக்கு கொடுக்குறாரு. அதாவது விசும்பின் துளி வீழின், அதாவது அளவான மழை பெஞ்சாதான் இந்த பூமியில் எல்லாமே எல்லா உணவு தானியங்களையும் பயிர் செய்ய முடியும். அதனால் அது அளவு மீறினா நம்ம அழிஞ்சிடுவோம். அப்போ ஒரு சின்ன புல்லினா கூட இந்த மழை ஒழுங்காக இல்லைன்னா தலை தூக்காது. அளவுக்கு மீறி பெஞ்சாலையும் அது அது தண்ணி பிடிச்சி போயிடும், பெய்யலனாலும் அழிஞ்சு போயிடும். அதனால் இந்த மழை நீரானது நம்ம பூமிக்கு அளவாக தேவை அப்படின்றத குறிக்கிறார். ஒன்று, போய் தண்ணி இல்லைன்னா போயிடும்பா, பசி இல்லை அப்படின்னு மிரட்டிட்டார். அடுத்த குறள் என்ன சொன்னார்? ஏய் புயல்கிட்ட உஷாரு, ஏமாந்துடாதீங்க, தவறி கிவறி புயல் மாட்டிக்கினீங்க போயிடுவீங்க, அதனால் புயல் வருது நீ பத்திரமா இருங்கன்னு பயமுறுத்துறாரு. அதுக்கு அடுத்தது சொல்கிறாரு, எப்பா நீ அளவான மழை வேணும்பா இந்த பூமிக்கு, அளவுக்கு மீறின மழையும் தேவையில்ல, அளவுக்கு குறைஞ்சும் தேவையில்ல, அளவான மழை நம் பூமிக்கு தேவை. அதனுடைய சிறப்பு சொல்கிறாரு. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்தது இந்த வான் சிறப்பு அப்படின்ற அதிகாரத்தில் இந்த மழை நீருக்கு எப்பேற்பட்ட சிறப்பு இருக்குது. அளவுக்கு மீறினாலையும் அதை நம்மளை அழிச்சிடும், அளவு குறைஞ்சாலையும் அழிச்சிடும். அளவான மழை தேவை. விசும்பின் துளி வீழின் அல்லார் மாற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. அதாவது அது அளவாக தேவை, அளவுக்கு குறையவும் கூடாது, அளவுக்கு மிஞ்சவும் கூடாது. அந்த மாதிரியான ஒரு சிறப்பு அந்த மழை நீருக்கு உண்டு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. அப்போ அந்த மழை நீரை அளவுக்கு மிதமிஞ்சிய மழை பெய்தாலும் அதை அணை கட்டி தேக்கி நமக்கு தேவையான முறையிலே அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வல்லமை மனித இனத்துக்கு உண்டு. சரி, அப்படியே மழை இல்லைனாலும் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா கிணறு வெட்டி ஆழ்துழாய் கிணறுகள் போட்டு அந்த தண்ணியை மேலெடுத்து விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற அளவுக்கு மனிதனுடைய ஆற்றல் வந்துடுச்சு. அன்னைக்கு சூழ்நிலைக்கு திருவள்ளுவர் சொன்னார், எவ்வா அளவான மழை வேணும், அளவுக்கு மீறினா நாம் அதில் கெட்டுடுவோம், அளவு குறைஞ்சாலும் கெட்டுடுவோம் பால் அன்றைக்கி சூழ்நிலைக்கு சொன்னார். ஆனால் இன்றைக்கி சூழ்நிலைக்கு நாம் இதை பார்த்தோம்னா, மழை அதிகமாக மழை பெஞ்சால் அதை என்ன பண்ணிக்கிறோம், தேக்கி வச்சுக்கிறோம். குறைஞ்சி பெஞ்சால் அதை பூமியிலிருந்து எடுத்துக்கிறோம். அப்பேற்பட்ட ஆற்றல் மனித குலத்துக்கிட்ட இருக்குது, மனித இனத்துக்கிட்ட இருக்குது. அந்த வல்லமை யார் கொடுத்தது? அதெல்லாம் அந்த இறைவன் கொடுத்தது தான். யார் நீங்கள் யார் வேறு யாரும் கொடுத்ததில்லை அந்த வல்லமை மனிதனுக்கு. அந்த மாதிரியான நிலையிலே அந்த மழைநீரை சேமிப்போம். அதன் முறை தெரிந்து, அதன் அளவு தெரிந்து, அதன்படி நம் விளைச்சலை விளைவித்து வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறி இந்த குறள் விளக்கத்தை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.